முதலில் திரை தாழ் பணிந்து வணங்கினார். முதியோராய் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற ஜி தமிழா குடும்பத்தினருக்கு நாங்கள் எங்களுடைய மனம் வந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வேளையிலே அவர்கள் தொடர்ச்சியாக பல தடவைகள் எங்களுடைய இல்லத்துக்கு வருகை தந்து எங்களுடைய முதியோர்களை எங்களோடு இணைந்து பொங்கல் விழா போன்ற பல விழாக்களோடு இணைந்து எங்களுடைய இல்லத்தில் அன்பு வைத்து காதல் இருக்கின்ற எங்களுடைய தமிழா என்ற உடனே அதில் ஒரு தனித்துவம் இருக்கிறது. தமிழா என்ற பேர் ஆர் ஜி தமிழா இந்த அமைப்பு நீண்ட காலமாக யூடியூப் குடும்பத்திலே உலகளாவிய ரீதியிலே தங்களுடைய சேவை, சமூக சேவையை பரப்பி வருகின்றது. அதே போன்று இன்றும் அவருடைய சேவையினால் எங்களுக்கு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். சுவிட்சர்லாந்திலே வசிக்கின்ற கவீந்திரன் இந்துமதி அம்மாவினுடைய பிறந்த நாள், அதாவது பதினான்காம் தேதி அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளிலே அவரை சிறப்பாக செழிப்பாக பூரண ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும், மேலும் மேலும் அவர் ஆரோக்கியம் அடைய வேண்டும் என்று அவருடைய பிள்ளைகள் டிலக்ஷினி மற்றும் நிலாந்தன் ஆகியோர் அவரை வாழ்த்துகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய உற்றார் உறவினர் பெற்றார் இதை சுற்றத்தவர்கள் சூழ இருப்பவர்கள் அனைவரும் அவரை வாழ்த்துகின்றார்கள். அதே போன்று எங்களுடைய தமிழா யூடியூப் குடும்பமும் அவரை வாழ்த்துகின்றது. அதே போன்று எங்களுடைய முதியவர்களும் இந்த குருக்கள் மடத்திலே அமைந்திருக்கின்ற அப்ரோ விமலானந்தர் முதியோர் நலமுறை அமைப்பு வாழுகின்ற முதியவர்களும் அவர்களை வாழ்த்துகின்றார்கள். சுவிட்சர்லாந்திலே வசிக்கின்ற கவிஞர் இந்துமதி அம்மா அவர்கள் பூரண ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் இருக்க வேண்டும், மேலும் மேலும் அவர் சிறப்படைய வேண்டும் என்று எங்களுடைய ஸ்ரீலங்காவிலே குருக்கள் மடத்திலே அமைந்திருக்கின்ற அப்ரோ விமலானந்தர் முதியோர் நலமுறை அமைப்பை வாழுகின்ற முதியவர்களும் இந்த அமைப்பின் சார்பிலே நானும் இங்கு வருகை தந்திருக்கின்றேன். எங்களுடைய தமிழா யூடியூப் குடும்பத்தினரும் அவர்களை வாழ்த்துகின்றார்கள். மீண்டுமாக அவருடைய பிள்ளைகள் டிலக்ஷினி மற்றும் நிலாந்தன் ஆகியோரும் சுவிட்சர்லாந்திலே அவரை வாழ்த்துகின்றார்கள். நாளை வெள்ளிக்கிழமை அவருடைய பிறந்த நாள். அந்த நாளிலே உங்களுக்கு மச்சம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக இன்று இந்த பிறந்த நாளை அவர்கள் விசேடமாக செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டுமாக நன்றியை கூறு கொள்கின்ற பொழுது இணைப்பாளர்களாக செயல்பட்ட எங்களுடைய தமிழா தமிழா உடனே எங்களுக்கு ஒரு தனித்துவமும் ஒரு புத்துணர்ச்சியும் புதுத்தன்னும் வருகின்றது. அவருடைய சேவைகளை நினைக்கின்ற பொழுது நாங்கள் உலகாங்கிதம் அடைகின்றோம். இந்த வேளையில் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அன்பு வணக்கம். இறைவனுடைய தாழ் பணிந்தவராக இன்று விசேடமாக சுவிட்சர்லாந்தில் வசிக்கின்ற கவிஞர் இந்துமதி அம்மாவினுடைய பிறந்த நாள். இன்றைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நாளை பிறந்த நாள், அவர்கள் நாளை பிறந்த நாள் இருந்தார். எங்களுடைய அப்போ விமலானந்தர் முதியோர் நலமுறை அமைப்பிலே வசிக்கின்ற இந்த முதியவர்கள் மச்சத்தோடு சாப்பிட வேண்டும். நாளை வெள்ளிக்கிழமை என்ற காரணத்தினால் அவர்கள் இன்று உங்களுக்கு இந்த உணவை பரிமாறுகின்றார்கள். சுவிட்சர்லாந்தில் வசித்துக் கொண்டிருக்கின்ற கவிஞர் இந்துமதி அம்மா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய பிள்ளைகளான நிலாட்சினி மற்றும் நிலாந்தன் ஆகியோர் அவரை வாழ்த்துகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய சுற்றத்தார் சூழ இருப்பவர்கள் எங்களுடைய ஸ்ரீலங்காவின் குருக்கள் மடத்தில் அமைந்திருக்கின்ற அப்ரோ விமலானந்தர் முதியோர் நலமுறை அமைப்பில் வாழ்கின்ற முதியவர்கள் இவர்களோடு இணைந்து எங்களுக்கு வடமையாக பல நிகழ்வுகளிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆர் ஜே தமிழா யூடியூப் குழுவினர் கூட இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த வேளையிலேயே நாங்கள் வரவேற்றவர்களாக உண்டி கொடுத்தோம் உயிர் கொடுத்தோர் என்பதற்கமைய இன்று இந்த உணவை வழங்கியிருக்கின்ற சுவிட்சர்லாந்திலே வசிக்கின்ற Kavindran Inthumathi அம்மாவினுடைய இந்த பிறந்த நாளிலே அவரை வாழ்த்துவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அவர் பூரண ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, முதலாவதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.